அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களின் வங்கிக் கணக்கு சார்ந்த விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது குறித்து இந்த வீடியோவில் காணலாம். உங்க மொபைல் அல்லது கம்ப்யூட்டர்ல இருக்க ப்ரௌசர்ல எமிஸ் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம்ல உங்க ஸ்கூலுக்குரிய யூடைஸ் கூடயும் அடுத்ததா பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட் மெனுவை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் லிஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் எந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்க்கு பேங்க் டீடைல்ஸ் அப்டேட் பண்ண போறீங்களோ அந்த கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்டூடெண்ட்டோட டீடைல்ஸ் டிஸ்பிளே ஆகும். பேங்க் டீடைல்ஸை அப்டேட் பண்றதுக்கு அந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக இருக்க பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டூடெண்ட்டோட டீடைல்ஸ் டிஸ்பிளே ஆகும். கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்கன்னா லாஸ்டா ஸ்டூடெண்ட் பேங்க் டீடைல்ஸ்னு ஹெட்டிங் இருக்கும். இங்கே அந்த பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோடை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பாக்ஸில் அந்த ஐஎஃப்எஸ்சி கோடோட பேங்க் நேமும் பிரான்ச் நேமும் டிஸ்பிளே ஆகும். அதை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அக்கௌண்ட் நம்பரை தவறில்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இருக்கிற அக்கௌண்ட் டைப்ல இருக்க டவுன் ஏரோவை கிளிக் பண்ணி ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்க இருக்க சூஸ் ஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டோட பேங்க் பாஸ்புக் அண்ட் ஆதார் ஜெராக்ஸை ஒரே ஃபைலை அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க அப்லோட் பண்ற file P N G, P D F, J P G and JPEG ஃபார்மெட்ல five எம்பிக்குள்ள இருக்கணும். அப்லோட் பண்ண பின்னாடி கீழே இருக்க அப்டேட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் ஷோ ஆகும். இந்த மாதிரி மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பேங்க் டீடைல்ஸை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இங்கே இருக்க டவுன் ஏரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி.